Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லாருக்குமே வாழ்க்கையில என்ன ஆசை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். என்னுடைய கவலைகள் எல்லாம் போயிடணும் அப்படின்னு நினைப்போம். இல்லை கவலைகளை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் வேணும் அப்படின்னு நினைப்போம். இப்போ இது நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப எளிமையான வழி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு குரு அப்படிங்கிறவங்கள தேர்ந்தெடுத்துக்கணும். எனக்கு வழிபாடு செய்ய தெரியாது எதுவுமே நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன்னா குருவும் சரி கடவுளும் சரி நம்மளை தண்டிக்கக்கூடியவர்கள் இல்லை. இதை முதல்ல நம்ம யோசிச்சு வச்சுக்கணும் மனசுக்குள்ள. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இப்படி செஞ்சால் தப்பாயிடும், அப்படி செஞ்சால் தப்பாயிடும் நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் மந்திரங்கள் தப்பாக சொன்னால் கூட அந்த கடவுள் ஏற்றுக்கொள்வார். திரும்பி நம்ம எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதை சரி செய்வார். கடவுளும் குருமார்களும் நம்மளை தண்டிக்க மாட்டார்கள். என்ன ஒன்றே ஒன்றுனா நமக்கு நம்பிக்கை குறையக்கூடாது. நமக்கு நம்ம கிட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்கறது பக்தியும் நம்பிக்கையும். ஒரு கவலை நமக்கு வந்துருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, குரு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு பேருமே நமக்கு ஏன் அந்த பிரச்சனையை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளால தாங்கிக்க முடியும், நம்மளுடைய கர்மாவை குறைக்க முடியும். ஏன் இப்படி கொடுக்குறாருன்னு நம்ம கவலைப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க ரெண்டு பேர் மேலேயுமே நம்மக்கிட்ட பக்தி இல்லைன்னு அர்த்தம். அதனால நீங்க இப்படி கும்பிடணும், அப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே யோசிக்காதீங்க. முதல்ல நீங்க உங்களுக்குன்னு ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்குங்க. இப்போ எனக்குன்னு கேட்டால் நான் மகா பெரியவாவை தான் குருவாக எடுத்துக்கிட்டேன். மகா பெரியவாவை நினச்சி தான் நான் எதையுமே செய்வேன். இப்போ உங்களுக்கு மகா பெரியவா பிடிக்கும்னா நீங்கள் மகா பெரியவா எடுத்து செய்யுங்க. இல்லை வள்ளலார் பிடிக்கும்னா வள்ளலார் பிடிக்கும்னா எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு யாரை தெரியுமோ, இப்போ ரமண மகரிஷி செய்யுங்க, சேஷாத்ரி மகரிஷி செய்யுங்க, அகத்தியர், காகபூஜண்டர், நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா, கோரக்கர். நீங்கள் யாரை வேணாலும் குருவாக நினச்சிக்குங்க. இப்போ நான் சொல்லும்போது எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, மகா பெரியவா சொல்லிட்டு திருவடிகளே சரணம் சொல்லுவேன். நீங்கள் அதே மாதிரி சொல்லிக்கோங்க, இல்லை நம்மன்னு சொல்லிக்கோங்க. உங்களுக்கு எது வருமோ, இது ரொம்ப ஈஸியான வழி. இப்போ நீங்கள் வள்ளலார் சொல்கிறீங்களா, வள்ளலார் திருவடிகளே சரணம், வள்ளலார் திருவடிகளே சரணம் சொல்லுங்கள். இல்லை ரமண மகரிஷி பிடிக்குமா அவங்களது சொல்லுங்க. எது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வழியோ அதை எடுத்துக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணணும், அப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. இதை நான் எதுலேருந்து எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீதையிலேருந்து தான் எடுத்து சொல்கிறேன். ஒரு நாலே நாலு வரி மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். ந குரோரதிகம் தத்வம் ந குரோரதிகம் தபா ந குரோரதிகம் ஞானம் தஸ்மை ஸ்ரீ குரவே. குருவை காட்டிலும் அதிகமான தத்துவம் இல்லை, குருவை காட்டிலும் அதிகமான தவம் இல்லை, குருவை காட்டிலும் அதிகமான ஞானமும் இல்லை. நீ குருவை மட்டும் நம்பிட்ட, குரு கிட்ட அப்படி ஒரு அளவு கடந்த பக்தி இருக்கு அப்படின்னா அந்த குரு நமக்கு தத்துவம் சொல்லி கொடுப்பார். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு வழிகாட்டுவார்.
நீ குருவுடைய பேரை சொல்றல்ல, அதுவே மிக சிறந்த தவம். நீ தனியா உக்காந்து தவம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. உன்னுடைய குருவுடைய நாமத்தை நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னாலே அது மிகப்பெரிய தவம். நம்ம குரு நமக்கு அவ்வளோ ஒரு ஞானத்தை கொடுப்பார். இப்போ நமக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு யோசிக்கிறோம், அந்த பிரச்சனையிலேருந்து உனக்கு ஞானம் கொடுப்பார், அறிவை கொடுப்பார், நமக்கு கற்றுக் கொடுப்பார். நமக்கு அந்த குரு கூடவே இருப்பார். பிரச்சனையை கொடுத்துட்டு ஓடுற மாட்டாங்க. பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, அடுத்து நம்ம வழியை நம்ம எப்படி தேர்ந்தெடுத்துக்கிறது, எல்லாத்துலேயுமே நமக்கு குரு கூடயே இருப்பாங்க. நம்ம நாலு நட்சத்திரம் பார்த்து என்னுடைய ராசிக்கு இந்த கு இந்த இந்த மகானை தான் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். வெறும் வெறும் நாமத்தை மட்டுமே நீங்கள் எந்த நேரம் வேணாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எதுக்குமே உங்களுக்கு வந்து கண்டிஷன் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு ஜீவசமாதி இருக்கா, அந்த ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய மகானுடைய பேரையே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு யார் குருவாக வரணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்களையே அவங்க வழிகாட்டுவாங்க. நீ என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறத அவங்க முழுமையாக நமக்கு வழிகாட்டுவாங்க. நம்ம தாய் தந்தையர் எப்படி நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களோ, நமக்கு வழிகாட்டுவாங்களோ, நம்ம கையை பிடிச்சிட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கூட்டுட்டு போவாங்களோ, அதை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு குருமார்கள் நமக்கு செய்வார்கள், கண்டிப்பாக செய்வார்கள். அதுக்கு தேவை பக்தியும் நம்பிக்கையும். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.